உலகத்திலே மிகப்பெரிய இரண்டு வரலாற்று விஷயங்களை நம்ம வெளியில் சொல்கிறதுக்கு கூட தயங்குற அளவுக்கு இன்றைக்கி நம்மளை சுற்றி நிறையா சதி நடந்துக்கிட்டு தான் சொல்லுவேன் நான். ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ். நான் ஒரு தமிழன், நான் தமிழ் எனக்கு நல்லா தெரியும், லாங்குவேஜ் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கே நிறையா இடங்களில் தயங்குற மாதிரி பண்ணிட்டாங்க. இங்கிலீஷ் தான் பெருசு, இங்கிலீஷில் தான் பேசணும், இங்கிலீஷில் பேசினா தான் கெத்து. ஒரு இடத்துல பொது இடத்துல போய் நம்ம இங்கிலீஷில் தமிழில் பேசுகிறதுக்கு அப்படி தயங்குற அளவுக்கு நிறைய விஷயங்களை பண்ணிட்டாங்க. அதோட சேர்த்து இன்னொரு லாங்குவேஜ் ஒன்று உள்ளே வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், என்ன நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு ஒரு லாங்குவேஜ் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இந்த உலகத்திலேயே ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய மொழி வந்து தமிழ். அந்த தமிழை க கற்றுக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கட்டுமே, அது ஒரு அடையாளமாக அங்கே போடட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லையா? வேறு தமிழே தெரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் கீழே போட்டுட்டு போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்க மொழியே இங்கே போடணும் அப்படிங்கிறது என்னது? நம்ம உலகத்தில் மூத்த மொழி தமிழ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த மொழியை இன்னொருத்தவங்க தெரிஞ்சுக்கட்டுமே, அதுக்காக நம்ம எல்லா இடங்களையும் தமிழை வ வளர்த்தா என்ன, அது எல்லா இடங்களையும் தமிழ் இருந்தால் என்ன தப்புன்னு கேட்குறேன். ஆனால் அதை வர்றவங்களுடைய மொழியை இங்கே போடணுங்கிறது என்ன அவசியம்னு எனக்கு தெரியல. அது இன்னும் அதை விட இன்னொன்று என்னென்னா, நான் ஒரு இந்துன்னு சொல்கிறதுக்குள்ளேயும் இன்றைக்கி நீ தயக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. இன்றைக்கி ஒரு இந்துன்னு சொன்னாலே ஒரு ஒரு குரூப், அப்படி பெரிய குரூப் ஒன்று இருக்குது. சினிமாவிலையும் சரி எல்லா இடங்களையும் ஒரு குரூப் இருக்குது. இந்துன்னு சொல்லிட்டா போதும், நீ மதவாதி சங்கி என்னன்னு தெரியல, இருந்துட்டு போகிறோம், மதவாதியாக இருந்துட்டு போகிறோம், சங்கியாக இருந்துட்டு போகிறோம். ஆனால் அந்த மதவாதி மதவாதமாக ரொம்ப மதத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்குது இந்து மதமானு நீங்கள் வேணால் நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. உண்மையே சொல்கிறேன் நான். இன்றைக்கி இந்து மதத்தில் எத்தனை பேருக்கு பகவத்கீதை ஃபுல்லாக தெரியும்? அதான் அதர் மதத்தில் ஒரு குரானை தெரிஞ்ச அளவுக்கு பைபிளை தெரிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எத்தனை பேர் தெரியும்? இன்றைக்கி உண்மையே சொல்கிறேன், நிறையா பேர் ஒரு வழக்க தோசில் ஆற்ற மாற்று மதத்தை நான் சொல்ல வரேன், மாற்று மதத்தில் உள்ளவங்க பேசும்போது நீ வந்து இப்படி செயல் செய்கிறீன்னா இந்த ப இந்த இந்த புத்தகத்தில், அதாவது அவங்களோட பைபிள்லேயே குரானில் உள்ள இந்த வேர்டை எப்படி நீ நடந்துக்க அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் எல்லா இடங்களையும் நடக்குது. இன்றைக்கி பகவத்கீதை எத்தனை பேர் நம்ம எக்ஸாம்பிளுக்கு சொல்லி படிக்கிறோம்? எத்தனை பேர் கோயிலுக்கு போகிறோம்? அதை சொல்லுங்கள். இந்த வாரத்தில் ஒரு நாள் நம்ம எத்தனை பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு எத்தனை பேர் போகிறோம்? கோயில்கள் இல்லவே இல்லை. கோயில்களை அதுக்கு ஒரு மாதிரி அந்த ஐயரை குறை சொல்லி அது சொல்லி இது சொல்லி அப்படியே அப்படி படி அந்த கோயிலுக்கு போகிறதே குறைச்சாச்சு. கோயிலுக்கு யாரும் போகிறதே இல்லை. வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம கோயிலுக்கு போகிறதில்ல. ஆனால் மற்ற மதத்தில் வாரத்தில் கம் கோயிலுக்குங்கிறது கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு அவங்க அந்த அவங்களுடைய அவங்களுடைய வேலைகளையும் விட்டுட்டு அந்த கோயிலுக்கு போகிற அளவுக்கு அவங்க இருக்காங்க. ஆனால் நம்மளை வந்து அவங்க வந்து நிறைய அவங்கன்னு சொல்லலை, எல்லாருமே அதுக்கு அது ஒரு ஒரு குரூப் இருக்காங்க. அதாவது எங்களை குறை சொல்கிறவங்கள நான் வந்து நான் சொல்லி தானே ஆகணும். நான் என்னை என்னை குறை சொல்லாதவங்கள நான் பேசாமல் விட்டுருவேன். நான் என்னையே குறை சொல்கிறவங்கள, தமிழை குறை சொல்கிறவங்கள, மதத்தை குறை சொல்கிறவங்கள நான் பேசித்தான் ஆகணும். பேசாமல் நம்ம வாயை மூடிட்டு இருந்தேன்னா நான் வந்து அது வந்து என்னுடைய இது என்னுடைய வரலாறுக்கே ஒரு அது ஒரு வரலாறு திரிக்க நினைக்கிறவங்களுக்கு வந்து நான் நான் பண்ணக்கூடாதுல்ல, அது தப்பாக பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கு நான் திரும்பி நான் பேசித்தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு எல்லாருமே இந்த விஷயங்களை யோசிங்க. நீங்கள் முதல்ல இந்த ஜாதி ரீதியாக பிரிஞ்சிருக்கிறத தயவு செஞ்சு விடுங்க. அதுதான் நம்ம நிறையா பேருக்கு எதிரி.
ஜாதியோடைய பெருமையை பேசுகிறதே நான் வந்து நம்மளுடைய வரலாறு அது. நீங்கள் ஜாதியில் ஏதோ ஒரு ஜாதியில் இருக்கீங்கன்னா அது உங்களுடைய வரலாறு. அதில் நான் பெரிய ஒரு என்ன சொல்கிறேன், நான் படிப்பில் பெருமையாக இருக்கேன், இந்த வேலையில் நிறையா வேலையில் இருக்கோம், விவசாயத்தில் நிறையா விவசாயங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நிறையா அதுக்கு சம்மந்தமாக ஒரு அறிவு சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் போட்டி போகிறத விட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நிறைய பேர் போட்டி போகிறது வீரம், நான் பெரிய ஆளுப்பா, இந்த கத்தி எடுத்து வச்சுருக்கேன், அருவாள் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம ஜாதி ரீதியாக பிரிஞ்சிருக்கிறத நிறையா பேர் தமிழுக்கு எதிராகவும் இந்த இந்துசத்துக்கு எதிராகவும் பயன்படுத்திக்கிட்டு அழகாக காய் நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்காங்க. இங்கேருந்து எத்தனை பேர் மதம் மாறி போயிருக்கோம் போயிருக்காங்க எத்தனையோ பேர் மதம் மாறி போயிருக்காங்க. அங்கேருந்து யாரும் இங்கே வந்திருக்காங்களா? கிடையாது. இங்கே யாராவது அந்த மதத்துலேருந்து என்னோடய இந்து மதம் பிடிச்சிருக்கு யாரும் வந்திருக்காங்களா? இல்லை. இங்கேயே இருந்தால் பல பேர் மதம் மாற்றி அங்கே போயிட்டுருக்காங்க. மதம் மாற்றப்படுதுன்னு தான் நான் சொல்லுவேன். மதம் மா யாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து மதம் மத மதம் மாறி போகிறதில்ல, நான் அந்த மதத்தை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன்ல, இது எல்லாத்துக்கும் நம்ம விழிப்புணர்வு அடையாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய அடையாளம் தமிழ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு ஒரு புது வரலாறு ஒன்று எழுதி, இதுதான்ப்பா வரலாறு, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த வரலாறு தான் இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாரும் தலையிலையும் ஒட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க.